எவ்வளோ ஷெட் இருக்கு பாருங்க. ஒவ்வொரு ஷெட்லையுமே வந்து இந்த மாதிரி மண்புழு உரங்கள் ரெடி ஆயிட்டு இருக்கு. ஒரு மண்புழு உரம் ரெடியா வர்றதுக்கு 48 நாள் ஆகுமா. இந்த மாதிரி வந்து இங்க ரெடியான மண்புழு உரத்தை வந்து அவங்க பேக்கிங்காக ரெடி பண்ணிட்டு இருக்காங்க.
மண்புழு உரம் செறிவூட்டப்பட்ட மண்புழு உரம்னா அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆட்டு உரம், தொழு உரம், potting soil, super mix, organic NPK அது ஃபுல்லாக பண்ணிட்டு இருக்கோங்க.
சூப்பர்.
அது ஃபுல்லாக லிக்விட் ஃபெர்டிலைசர் பண்ணிட்டு இருக்கோங்க.
ஓகே
அப்படின்னா 48 நாள் ஆகும்னா ஒரு நாள் டு ஒரு நாள் 48 நாள் தண்ணி அடிக்கணும்.
ஓகே.
இந்த மாதிரி 48 நாள் தண்ணி அடிச்சு முடிச்சிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு உரமா கன்வெர்ட் ஆயிடும். நார்மல் வெர்மி கம்போஸ்ட்ன்றது மாட்டு சாணத்தை மண்புழு சாப்பிட்டு போடக்கூடிய எச்சோங்கண்ணா. இதே என்ட்ரிச்சு பார்த்தீங்க அப்படின்னா செட்டுக்கல்ல பண்ணிட்டு இருப்போம். செட்டு எடுத்துட்டு போய் மண்ணுக்கல்ல போடும்போது என்ன யூசேஜ்னு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த முட்டையில இருக்க மண்புழு பிளஸ் எல்லாமே வெளியே வந்துடும். வெளியே வந்து உங்களுக்கு மரத்தோட வேர் வந்து உங்களுக்கு போக முடியாத இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா இந்த மண்புழு முட்டைகளும் அங்கே போய் சாப்பிட்டு உங்களுக்கு வந்து வேரை வந்து லூஸ் பண்ணி கொடுக்குங்க. அப்படி லூஸ் பண்ணி கொடுக்கும்போது என்னன்னா வேர் வந்து உங்களுக்கு நல்லா பரவி வளர்றதுக்கும் அதிக விதமான உங்களுக்கு பயன்கள் கிடைக்கிறதுக்கும் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்குங்க. உங்களோட ஒரு நாள் கெப்பாசிட்டி வந்து 20 டன்னுங்க. 20 டன் வரைக்கும் நீங்க எவ்வளவு ஆர்டர் கொடுத்தாலும் ஒரே நாள்ல டெலிவரி பண்ணிடலாங்க, பிரச்சனை இருக்காதுங்க. இன்னைக்கு நீங்க ஆர்டர் கொடுத்தீங்கன்னா நாளைக்கு ஈவினிங் கூட நம்ம டெலிவரி கொடுத்துடலாங்க. ஏன்னா பஞ்சகாவியா, மீன் அமிலம், ஜீவாமிர்தம், இஎம், ஹுமிக்கு, அக்னி அஸ்திரம் இந்த மாதிரி லிக்விட் தயார் பண்ணிட்டு இருக்கோங்க சார்.
வீட்டில் வந்து மாடி தோட்டம் வச்சிருப்பீங்க, இல்லை பெரிய தோட்டம், இந்த மாதிரி காய்கறி இதெல்லாம் வந்து விவசாயம் எல்லாம் பண்ணிட்டு இருக்கலாம். ஸோ அதுக்கெல்லாம் வந்து இயற்கை உரம் வந்து எங்கே கிடைக்கும்னு வந்து நிறைய பேர் நினைச்சிட்டு இருப்பீங்க. ஸோ அதுக்கு தான் வந்து நம்ம இந்த இடத்துக்கு வந்துடும். இங்கே வந்து இயற்கையான முறையில் மண்புழு உரங்கள் தயார் பண்ணி Tamilnadu, கேரளா, கர்நாடகான்னு சொல்லி 3 ஸ்டேட்டுக்கு வந்து சப்ளை பண்ணாங்க. அது முள்ள எக்ஸ்போர்ட்டும் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த அளவுக்கு வந்து ஒரு பெரிய ஃபார்ம்ல தான் நம்ம இருக்கோம். இங்க பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஷெட் இருக்கு பாருங்க. ஒவ்வொரு ஷெட்லையுமே வந்து இந்த மாதிரி மண்புழு உரங்கள் ரெடி ஆயிட்டு இருக்கு. ஒரு மண்புழு உரம் ரெடியா வர்றதுக்கு 48 நாள் ஆகுமா. இந்த மாதிரி வந்து இங்க ரெடியான மண்புழு உரத்தை வந்து அவங்க பேக்கிங்காக ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த மண்புழு உரத்தை பத்தி நம்ம வீடியோல வந்து பார்க்க போறோம். ஸோ நீங்க ஒரு தோட்டம் இல்லாட்டி உங்க தெரிஞ்சவங்களை யாராவது தோட்டம் வச்சிருக்காங்க, வந்து இயற்கை விவசாயம் பண்ணணும்னு நினைச்சிட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணிடுங்க. இதை பத்தி நான் ஃபுல் டீட்டெயில் வந்து மேடம் வந்து நமக்கு சொல்ல போறாங்க. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணா ஃபுல்லாக பாருங்க. வாங்க போகிறோம்.
என் பேர் வேணி. நான் இங்கே 4 இயர்ஸாக வந்து ராசி ஆர்கானிக் ஃபார்ம்ஸ்ல மேனேஜராக ஒர்க் பண்ணிட்டு இருக்கேங்கண்ணா.
உங்க கம்பெனி எந்த லொகேஷன் மேம் இருக்கு?
Madurai Pandiarajapuram, Vadipatti பக்கத்துல Pandiarajapuram ஏரியாவில் இருக்குங்கண்ணா.
ஓகே. ஸோ உங்க கம்பெனியில் வந்து என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
நம்ம இதில் பார்த்தீங்க அப்படின்னா இயற்கை உரத்துல வந்து மண்புழு உரம், அதுலேயே பார்த்தீங்கன்னா 2 டைப்பாக பண்ணிட்டு இருக்கோம்ண்ணா.
ஓகே,
மண்புழு உரம் செறிவூட்டப்பட்ட மண்புழு உரம்னா, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆட்டு உரம், தொழு உரம், potting soil, super mix, organic NPK அது ஃபுல்லாக பண்ணிட்டு இருக்கோங்கண்ணா.
super.
அது ஃபுல்லாக லிக்விட் ஃபெர்டிலைசர் பண்ணிட்டு இருக்கோங்கண்ணா.
Okay okay ma'am. So இப்போ மண்புழு உரம்ங்கிறது அது எது எதுக்கு வந்து பயன்படுத்துறாங்க, யாருக்கெல்லாம் நீங்கள் சப்ளை பண்ணுறீங்க?
எல்லா விதமான மரம் செடி எல்லாத்துக்குமே பண்ணிக்கலாம்னா மாடி தோட்டம் இல்லை ஹோல்சேல் எல்லாத்துக்குமே நம்ம சப்ளையும் கொடுத்துட்டு இருக்கோம். இது எல்லா விதமானதுக்குமே பயன்படுத்திக்கலாம்ண்ணா.
ஸோ வீட்டில் வந்து செடி வளர்க்குறவங்க அவங்களும் வாங்கிக்கலாம். ஸோ பெரிய லெவலில் ஃபார்ம் வச்சிருக்கவங்களும் வாங்கிக்கலாம்.
கண்டிப்பா
ஓகே மேம். ஸோ இப்போ மண்புழு உரம் வந்து எப்படி தயார் பண்ணுறீங்கன்னு எங்களுக்கு காட்டுறீங்களா?
பார்க்கலாம் வாங்க.
ஓகே ஓகே
ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா மாட்டு சாணம்னா மாட்டு சாணத்தை நம்ம பக்கத்துல இருக்க கிராமத்துல இருந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்துருவோம். பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்து இந்த மாதிரி கொட்டி வச்சிருவோம்னா வரிசையா கொட்டி வச்சுட்டு ஒரு 4 டேஸ் வரைக்கும் இந்த மாதிரியே இருக்கும்.
ஓகே ஓகே.
இதுல இருக்க ஹீட்டை ஃபுல்லா என்ன பண்ணுவாங்க அப்படின்னா தண்ணி அடிச்சா ஹீட்டை ஃபுல்லா வெளியேற்றிடுவாங்கண்ணா. எதுக்காக அப்படின்னா இந்த மாதிரி பெட்டு போடுவாங்கண்ணா.
இந்த மாதிரி ஒரு லெவலுக்கு பெட்டு போடுவோம். இதுக்குள்ள பாத்தீங்கன்னா மண்புழு நிறையவே இருக்கும்னா.
ஓகே.
இதுல இருக்கக்கூடிய மண்புழு பாத்தீங்கன்னா இல்ல நம்ம தான் விடணும்.
ஸோ ஆல்ரெடி மண்புழு இருக்குமா, நீங்கள் விடுவீங்களா அது? ஓகே.
இதுல இருக்க மண்புழு பாத்தீங்கன்னா ஒரு அளவுக்கான வெப்பநிலை தான் தாங்கும்னா.
ம்.
ஒரு அளவுக்கு மேல ஆச்சு அப்படின்னா மண்புழு ஃபுல்லாமே இறந்து போயிடும்.
ஓகே.
அதனால இந்த மாதிரி பெட்டுக்கு ஃபுல்லாக தண்ணி அடிச்சிட்டோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காவே கூலிங் ஆயிரும்.
ம்.
கூலிங் ஆனதுக்கப்புறம் அதில் போட்டீங்க அப்படின்னா 48 நாள் ஆகும்னா.
ஓகே.
ஒரு நாள் டு ஒரு நாள் 48 நாள் தண்ணி அடிக்கிறோம். இந்த மாதிரி 48 நாள் தண்ணி அடிச்சு முடிச்சிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு உரமா கன்வெர்ட் ஆயிடும். அதுல இருந்து ஒரு லேயர் பை லேயரா ஒரு இன்ச் ஒரு இன்ச்சா எடுத்தோம் அப்படின்னா புழு பிளஸ் புழு முட்டைகளோட நம்ம கஸ்டமருக்கு சப்ளை கொடுக்கணும்.
ஓகே. ம். ஓகே. இங்கே ரெண்டு சைடுமே வந்து இவ்வளோ இது மூடி வச்சிருக்கீங்க, இதெல்லாம் என்ன மேம் இது?
இதுதான் நம்ம வந்து சாணத்தை வந்து பெட்டா கன்வெர்ட் பண்ணதுங்கண்ணா.
ஓகே. சரி,
பெட்டா வந்து போட்டுருவோம். போட்டு தண்ணி அடிச்சிட்டு இருக்காங்க. இது ரெடி ஆகுறது பாத்தீங்கன்னா கரெக்டா 48 நாட்கள் ஆகும்ண்ணா.
எதுக்காக மேம் மட்டையை போட்டு மூடி வைக்கீங்க?
வெயில் வந்து அதிகமா உள்ள போகக்கூடாது. தென்னை மட்டைக்கல்ல தான் எப்பயுமே மண்புழு இருக்கும்ண்ணா.
ஓகே.
தண்ணி அடிச்சது பாத்தீங்கன்னா உங்களுக்கு வெயிலும் அதிகமா போகாது. அதே மாதிரி ஈரத்தன்மையும் இருந்துட்டே இருக்கும். அதுக்காக
சரி, இந்த பெட்டு ஃபுல்லாக வந்து உரமாக மாறுறதுக்கு 48 நாள் ஆகும்.
பெட்டு ஃபுல்லா உரமா வரதுக்கு 48 நாள் ஆகாது.
ஓகே.
ஒரு இன்ச்சு தான் ரெடி ஆகும். அதுல ஒரு இன்ச்சுன்றது ஒரு லேயர் தான் ரெடி ஆகும்.
மேலே உள்ள டாப் லேயரில், அதான் டாப் லேயரில் ஒரு இன்ச்சு.
ஆமா, அது மேலாப்புல எப்படி பாக்குறதுன்னு பாத்தீங்க அப்படின்னா நல்லா கருப்பா குருணை குருணையா இருக்கும்னா.
ஓகே. ஓகே.
அந்த மாதிரி இருந்தா மட்டும் தான் நம்ம வந்து மேல வந்து ஹார்வெஸ்ட் பண்ண முடியும்.
ஓகே.
இது ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா வெறும் சாணமா தான் இருக்கும்.
ம். இது போட்டு எத்தனை நாள் மேம் இருக்கும்?
இது ஃபுல்லா பாத்தீங்கன்னா இது போட்டு இப்பதானே 13 நாட்கள் தான் ஆகுது.
ஓகே.
48 நாளுக்கு அப்புறம் சாப்பிட்டு நல்லா உரமான பெட்டுங்கண்ணா.
ஓகே. இந்த மாதிரி மண்ணு மாதிரி ஆகிடுமா மேம்?
இந்த லேயர்லேயே நம்ம ஆக்சுவலா ஸ்டாப் பண்ணிடுவோம்.
ஓகே.
இது கீழே பாத்தீங்க அப்படின்னா புழு நிறைய இருக்கும்ண்ணா.
ஓகே. ஓ, நிறைய புழு இருக்கு.
இந்த மாதிரி புழு நிறைய இருக்கும்ண்ணா.
ஓகே.
இந்த மாதிரி புழு இருக்கும்போதே நம்ம சாணம் போட்டுருவோம். சாணம் போட்டாச்சு அப்படின்னா மறுபடியும் இந்த உரங்கள் ரெடி ஆகுறது பாத்தீங்கன்னா 48 நாட்கள் ஆகும்.
ம். ம்.
உரம் பாத்தீங்க அப்படின்னா இந்த அளவுக்கு நல்லா கருப்பா குருணை குருணையா சாப்பிட்டுருக்கும்.
ஓகே. ஸோ இதில் வந்து உரம் எடுத்து முடிச்சாச்சு.
இது ஃபுல்லாமே உரம் எடுத்து முடிச்சாச்சு.
ம்.
இது ஃபுல்லாமே அடுத்து பெட்டு போடுறதுக்கு தயாரா இருக்கு.
ஓகே.
இதுக்கு மேல உரம் எடுக்க முடியாது.
இதுக்கு மேலேயே பெட்டு போடுவீங்களா இல்லை?
ஆமா, இது லைட்டா கிளறி விட்டுட்டு இதுக்கு மேலேயே பெட்டு போட்டுருவாங்க.
ஓகே.
நம்ம கஸ்டமர் கொடுக்குறதுமே பாத்தீங்க அப்படின்னா இந்த அளவுக்கு நல்லா சாப்பிட்டு கருப்பா பொறு பொறுன்னு இருக்க உரத்தை தான் கொடுப்போம். அதையுமே இது இப்படியே கொடுக்க மாட்டோம், சலிச்சு தான் கொடுப்போம்.
ம். ஓகே.
பாத்தீங்கன்னா ரெண்டு டைப் ஆஃப் நம்ம பண்ணிட்டு இருப்போம்னா நார்மலா vermicompost plus enriched vermicompost உங்கள்ட்ட நான் ஃபர்ஸ்ட் இன்ட்ரடக்ஷன்லேயே சொல்லியிருந்திருப்பேன். இது வெளியே இருக்கிறது ஃபுல்லாமே பாத்தீங்கன்னா நார்மல் vermicompost பண்ணிட்டு இருக்காங்கண்ணா. நார்மல் வெர்மி கம்போஸ்ட்டுக்கும் என்ரிச்சுக்கும் என்ன டிஃப்ரெண்ட் பாத்தீங்க அப்படின்னா நார்மல் வெர்மி கம்போஸ்ட்ன்றது மாட்டு சாணத்தை மண்புழு சாப்பிட்டு போடக்கூடிய எச்சோங்கண்ணா. இதே என்ரிச்சு பாத்தீங்க அப்படின்னா செட்டுக்கல்ல பண்ணிட்டு இருப்போம். செட்டுக்கல்ல பாத்தீங்கன்னா ஒரு 3 செட்டு மட்டும் இருக்கும். அந்த 3 செட்ல வந்து ஸ்ப்ரிங்க்லர் போட்டிருப்போம். அந்த ஸ்ப்ரிங்க்லர் மூலியமா நம்ம ஒரு 6 விதமான உயிரினங்களை இன்ஜெக்ட் பண்ணிருப்போம்னா அது ஸ்ப்ரே ஆக ஆக தான் உங்களுக்கு வந்து என்ரிச்சு உரமா கிடைக்குது. அதுல பாத்தீங்கன்னா Pseudomonas, Azospirillum, Trichoderma viride, VAM, potash bacteria, phosphobacteria இந்த மாதிரி 6 விதமான உயிரினங்கள் இது பண்ணியிருப்போம்னா அது 6மே பாத்தீங்கன்னா நமக்கு வந்து தான் கெமிக்கல் எதுவும் கிடையாதுங்கண்ணா. 48 நாளுக்கு அப்புறம் நமக்கு இந்த மாதிரி உரம் வந்து ரெடியா இருக்கும்னா. இந்த உரத்தை வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அப்படியே பேக்கிங் யூனிட்டுக்கே எடுத்துட்டு போயிருவாங்க. இதுல போகையிலே பாத்தீங்கன்னா தெரியும் மண்புழுவெல்லாம் உயிரோட லைவாவே இருக்கும்னா.
Yes ma'am.
இதுலயே தண்ணியில கரைச்சு பாத்தீங்கன்னா உங்களுக்கு எவ்வளவு முட்டைகள் இருக்குன்றது உங்களுக்கு தெளிவா தெரியும்னா.
ஓகே.
இதை நீங்க எடுத்துட்டு போய் மண்ணுக்கல்ல போடும்போது என்ன யூசேஜ்னு பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த முட்டையில இருக்க மண்புழு பிளஸ் எல்லாமே வெளியே வந்துடும். வெளியே வந்து உங்களுக்கு மரத்தோட வேர் வந்து உங்களுக்கு போக முடியாத இடத்துல பாத்தீங்க அப்படின்னா இந்த மண்புழு முட்டைகளும் அங்க போய் சாப்பிட்டு உங்களுக்கு வந்து வேரை வந்து லூஸ் பண்ணி கொடுக்கும்னா. அப்படி லூஸ் பண்ணி கொடுக்கும்போது என்னன்னா வேர் வந்து உங்களுக்கு நல்லா பரவி வளர்றதுக்கும் அதிக விதமான உங்களுக்கு பயன்கள் கிடைக்கிறதுக்கும் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்னா. அதுக்காக தான் மண்புழு பிளஸ் மண்புழு முட்டைகள் ரெண்டும் லைவாவே கொடுத்துட்றோம். இது எப்படிலாம் நம்ம சப்ளை பண்றோம்னு பாத்தீங்க அப்படின்னா பல்கா எடுக்கிறவங்களுக்கு பெரிய பெரிய ஈச்சரு கொஞ்சம் 2 டன் 3 டன் எடுக்கிறவங்களுக்கு குட்டியான பிக்கப் இந்த மாதிரி கொடுத்துட்டு இருக்கோம்னா. இதே இது மாடி தோட்டம் வச்சிருக்கவங்க எங்களுக்கும் ஹெல்ப்ஃபுல்லா இருக்கணும் வேணும் அப்படின்றவங்களுக்கு மினிமம் 1000 ருபீஸ்ல இருந்து நம்ம ஆர்டர் கொடுத்து டெலிவரி கொடுத்துட்டு இருக்கோம்னா. 1000 ருபீக்கு ஆர்டர் கொடுக்குறவங்களுக்கு நம்ம MSS மூலியமா பண்ணிட்டு இருக்கோம்னா.
இது எந்தெந்த ஊருக்கு மேம் டெலிவரி பண்றீங்க?
தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா இது 3 முப்பதுக்கு பண்ணிட்டு இருக்கோம்னா. மண்புழு உரமே பாத்தீங்கன்னா நம்ம 3 டைப்பா பண்ணிட்டு இருக்கோம்னா. ஒரு டைப் பாத்தீங்கன்னா மரத்துகளுக்கு அடியில பண்ணிட்டு இருப்போம். ரெண்டாவது டைப் பாத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஸ்ப்ரிங்க்லர் இல்லாத செட்டுகளுக்கு பண்ணிட்டு இருப்போம்னா. மூணாவது டைப் பாத்தீங்க அப்படின்னா ஸ்ப்ரிங்க்லரோட பண்ணிட்டு இருப்போம். அந்த மூணுக்குள்ள என்ன டிஃப்ரெண்ட் பாத்தீங்க அப்படின்னா மரத்துகளுக்கு அடியில பண்றது வந்து வெயில் காலத்துக்கு ஈஸியா இருக்கும்னா. இதே செட்டுகளுக்கல்ல பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து மழை பெஞ்சாலும் தண்ணி வந்து உள்ள வராதுங்கண்ணா. அது மாதிரி வராத டயத்துல என்ன ஆகும் அப்படின்னா கஸ்டமர் வந்து எனக்கு மழை காலத்துல தான் அதிகமா ஆர்டர் கொடுப்பாங்க. அப்படி ஆர்டர் கொடுக்கும்போது மழை காலமா இருந்துச்சு அப்படின்னா கஸ்டமர்களுக்கு இல்லைன்னு சொல்லாம நம்ம இந்த உரத்துகளை வந்து எடுத்து யூஸ் கொடுத்துக்கலாங்கண்ணா. மினிமம் பாத்தீங்க அப்படின்னா நம்மளோட ஒரு நாள் கெப்பாசிட்டி வந்து 20 டன்னுங்கண்ணா. 20 டன் வரைக்கும் நீங்க எவ்வளவு ஆர்டர் கொடுத்தாலும் ஒரே நாள்ல டெலிவரி பண்ணிடலாங்க, பிரச்சனை இருக்காதுங்க. இன்னைக்கு நீங்க ஆர்டர் கொடுத்தீங்கன்னா நாளைக்கு ஈவினிங் கூட நம்ம டெலிவரி கொடுத்துடலாங்க. இதை எது எதுக்கு பயன்படுத்தலாம்னு பாத்தீங்க அப்படின்னா எல்லா விதமான மரம் செடி எல்லாத்துக்குமே பயன்படுத்தலாங்க. இதே ஒரு சில கஸ்டமருக்கு டவுட் வரும், ஒரு ஏக்கருக்கு எவ்வளவு பயன்படுத்தலாம், 2 ஏக்கருக்கு எவ்வளவு பயன்படுத்தலாம் அப்படின்ற மாதிரி டவுட் வரும். அந்த மாதிரி பாத்தீங்க அப்படின்னா மரங்கள் இப்போ இந்த ஒரு ஏக்கர்லயே நீங்க மரம்லாம் நட்டிருந்தீங்க அப்படின்னா ஒரு விதமா பயன்படுத்துற மாதிரி இருக்கும். ஒரு மரத்துக்கு இங்க 5 வருஷம் இருக்கலாம், 10 வருஷம் இருக்கலாம், 15 வருஷம் இருக்கலாம், இந்த மாதிரி இருக்கலாம். ஒவ்வொரு மரத்துக்கும் 3 கிலோ, 5 கிலோ, 10 கிலோ இந்த மாதிரி பயன்படுத்துற மாதிரி இருக்கும். இதே இது நெல், சோளம், கம்பு, பூச்செடி, இந்த மாதிரி இந்த செவ்வந்தி இந்த மாதிரி இருந்துச்சு, மல்லி இந்த மாதிரினா ஒரு ஏக்கருக்கு செறிவூட்டப்பட்ட மண்புழு உரமா இருந்துச்சு அப்படின்னா ஒரு ஏக்கருக்கு 1 டன்னு பயன்படுத்தலாங்க. இதே நார்மல் மண்புழு உரமா இருந்துச்சு அப்படின்னா 1.5 டன் வரைக்கும் பயன்படுத்தலாம். இப்போ இந்த நார்மல் வெர்மி கம்போஸ்ட்டுக்கும் என்ட்ரிச்சுக்கும் என்ன டிஃபரெண்ட் பாத்தீங்க அப்படின்னா, என்ன யூசேஜ்னு பாத்தீங்க அப்படின்னா நார்மல் வெர்மி கம்போஸ்ட்ன்றது உங்களுக்கு மண்ணுல இருக்க சத்தை வந்து அதிகப்படுத்தி கொடுக்கும்னா, அதாவது ஆல்ரெடி மண்ணில் இருக்க சத்தை அதிகப்படுத்தி கொடுக்கும். இதே நீங்க என்ட்ரிச் ஸ்பெசிஃபிக்கா போடுறதுனால என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா வேர் சுருள்றது, உங்களுக்கு இலை பாத்தீங்க அப்படின்னா சுருட்ட சுட்டையா இருக்கும். இலையிலே பாத்தீங்கன்னா ஒரு மாதிரி நூலாம்படம் மாதிரி ஒயிட் கலர்ல இருக்கும்னா அந்த மாதிரி இருக்கும். இல்ல இலை வந்து பெருசா செடி வளர்ந்துருக்கும், ஒரு மாதிரி ஃப்ரெஷ்னஸ் இல்லாம ஒரு மாதிரி டல்லாவே இருக்கும், அந்த மாதிரி இருக்கிறதுக்கு. அதான் பாத்தீங்கன்னா பூ வந்து உங்களுக்கு முனியிலே கருகி போயிடுறது, இந்த மாதிரி எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம தடுக்கிறது தான் உங்களுக்கு என்ட்ரிச்ட் மண்புழு உரம் ரெஃபர் பண்றதுங்கண்ணா. சம்டைம்ஸ் வந்து உங்களுக்கு ருட்டீனாவே நீங்க இயற்கை யூஸ் பண்ணிட்டே வந்திருப்பீங்க, அவங்க வந்து நார்மல் vermicompost பயன்படுத்தினா எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாதுங்க. ஸ்டார்டிங்ல இருந்து கெமிக்கல் யூஸ் பண்ணியிருக்கோம், சடனா வந்து நாங்கள் நார்மல் vermicompost போடலாம் அப்படின்னு பார்த்து கேட்டீங்க அப்படின்னா நீங்க ஸ்டார்டிங்ல வந்து என்ட்ரிச்ட் vermicompost போடுறது ரொம்பவே பெஸ்டா இருக்கும்னா. உங்களுக்கு இந்த 6 விதமான உயிரங்கள் போடுறதுனால உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம அது அவங்களுக்கு வந்து தீர்வாகி கொடுக்கும். அதுதான் என்ட்ரிச்சிருக்கும் நார்மலுக்கும் உள்ள வித்தியாசம்னா. பாத்தீங்க அப்படின்னா நம்மகிட்ட உரங்கள் வந்து 7 ரூபாயில இருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்கண்ணா. ஒவ்வொன்றும் வந்து ஒவ்வொரு ப்ரைஸ்ல வரும்.
எம்எஸ்எஸ்ல எடுக்கிறவங்களுக்கு மட்டும் மினிமம் 1000 ரூபாயில இருந்து எடுக்கிற மாதிரி இருக்குங்கண்ணா.
ஓகே மேம், நான் ஒன்று கவனிச்சேன், உங்கள் ஒவ்வொரு ஷெட்லேயும் வந்து விவேகானந்தர், திருவள்ளுவர், கம்பர் அப்படின்னு சொல்லி ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு பேர் வச்சிருக்கீங்க. எதுக்காக மேம்?
சார் ஃபர்ஸ்ட் ஒன்று பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எம்டி சார் வந்து தமிழ் பற்று மேலே அதிகங்க சார். இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா இங்கே வேலை பார்க்குறவங்களுக்கு ஈஸியாக ஐடென்டிஃபை ஆகிறதுக்காக ஃபர்ஸ்ட் 3 செட்டு வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து என்ட்ரிச்சு செட்டுங்க சார். பேலன்ஸ் 2 செட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நார்மல் செட்டுங்க சார். இன்னொன்று வந்து 1ஆம் நம்பர் செட்டு போங்க, 2ஆம் நம்பர் செட்டுக்கு போங்க அப்படின்றத விட கம்பருக்கு போங்க, திருவள்ளூருக்கு போங்க அப்படின்னா நமக்கு ஒரு ஹாப்பினஸ் இருக்கும் இல்லைங்க சார். அதுக்காக பண்ணிருக்கோம்.
மேடம் தொழு உரம் சொல்லியிருந்தீங்களா, அதை பற்றி சொல்லுங்க மேடம்.
ஆமாம், தொழு உரம்ன்றது இதாங்கண்ணா.
ஓகே
இது பார்த்தீங்க அப்படின்னா மாட்டு சாணம் தான், சேம் மாட்டு சாணம். இது என்ன பண்ணா மாட்டோட யூரினை வச்சு ஃபர்ஸ்ட் வந்து நம்ம என்ட்ரிச் மாதிரி கொடுத்துட்டு அதை வச்சு திரும்ப ட்ரை பண்ணிடுவோம்னா இது வந்து 8 மாசத்துல இருந்து 10 மாசத்து வரைக்கும் மக்கும்னா.
ஓகே.
மக்கி மக்கி பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஃபார்முக்கு வந்துடும்.
ம்.
இது கொஞ்ச நாளுக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா மண்ணுக்கும் இதுக்கும் உள்ள டிஃப்ரெண்ட் தெரியாம போயிடும்னா அந்த அளவுக்கு மக்கும்.
ஓகே.
நேச்சுரலா மழைக்கும் வெயிலுக்கும் தான் மக்கும்.
ம்.
மழை பெய்யாத சீசன்ல மட்டும் தான் நம்ம தண்ணி அடிக்கிற மாதிரி இருக்கும்னா.
ஓகே.
அடிச்சு முடிச்சுட்டு இதை கொண்டு போய் உள்ள போட்டுருவோம். சேம் ப்ராசஸ் தான். Pseudomonas, Azospirillum, Trichoderma viride, VAM, potash bacteria, phospho bacteria. மண்புழு உரத்துல நம்ம 6 விதமாக பயோ ஃபெர்டிலைசர் மிக்ஸ் பண்ணுவோம். தொழு உரத்துல மெட்ராரைசியம்ன்றதை எக்ஸ்ட்ரா ஒன்று மிக்ஸ் பண்ணி 7ஆ மிக்ஸ் பண்ணி கொடுப்போம். அந்த இது எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுல இயற்கையாவே ஒரு சாண வண்டுன்னு சொல்லி ஒன்று வருங்கண்ணா. அது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மரத்துக்கு வேர்கள் இருக்க எல்லாத்தையுமே வந்து சுரண்டிடும். அதுல மெட்ராரைசியம் போட்டோம் அப்படின்னா உங்களுக்கு அந்த மரத்துல அந்த வண்டு வந்து கண்ட்ரோல் பண்ணிடும். அப்படின்னும் போது தொழு உரம் போறதுனால எந்த ஒரு ப்ராப்ளமும் வராதுங்கண்ணா.
ஸோ நார்மல் மண்புழு உரம் ரெடியாகிறதோட இது வந்து ரொம்ப லேட் ஆகும்.
கண்டிப்பா லேட் ஆகும். இது 8 மாச ப்ராசஸ், அது 48 நாளுக்கான ப்ராசஸ். பாத்தீங்கன்னா ஆட்டு உரம்னா ஒவ்வொன்றுலயும் ஒவ்வொரு சத்துக்கள் இருக்கும்னா.
ஓகே. ம்.
இப்போ ஆட்டு உரத்துல பாத்தீங்க அப்படின்னா நைட்ரஜன் சத்து இருக்கும். என்ட்ரேஜ் மண்புழு உரத்தை பாத்தீங்க அப்படின்னா தலைச்சத்து, மணிச்சத்து, சாம்பல் சத்துன்னு சொல்லி 3 விதமான சத்துக்கள் இருக்குமா. மழை காலத்துல வந்து இருக்கிறதுலே பெஸ்ட் உரம் பாத்தீங்க அப்படின்னா ஆட்டு உரம். அதை மழை காலத்துல போட்டீங்க அப்படின்னா ரொம்பவே நல்ல ரிசல்ட் இருக்கும்னா. மற்ற எல்லாமே எல்லா விதமான சீசனுக்கு போடும்போது பாத்தீங்கன்னா மண்புழு உரம் போடுற மாதிரி இருக்கும். இப்ப தென்னை மரத்துக்கு வந்து எனக்கு தென்னை வந்து அதிகமா காய்க்கணும், அதுக்கு ஏதாவது ஸ்பெசிஃபிக்கா உரம் சொல்லுங்கன்னு சொல்லி நிறைய கஸ்டமர் கேட்டிருக்காங்க. அவங்களுக்கு என்ன ரெஃபர் பண்ணுவோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆட்டு உரத்தையும் தொழு உரத்தையும் தான். ஃபார் எக்ஸாம்பிள் 10 வருஷம் மரமா இருந்துச்சு அப்படின்னா 5 கிலோ ஆட்டு உரம், 4 கிலோ தொழு உரம்னா. இதுல வந்து 7 விதமான பயோ ஃபெர்டிலைசரை மிக்ஸ் பண்ணிட்டு அதை வந்து நீங்க அடி உரமா இட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு காயும் நல்லா பெரிய பெரிய காயா வரும், நிறைய ஈல்டும் கிடைக்குங்கண்ணா. ஆட்டு உரம்னா இந்த ஆட்டு உரம் மக்கிறதுக்கு தொழு உரம் மக்கிறதுக்கு 8 மாசத்துல இருந்து 10 மாசம் ஆகும்.
ம்.
ஆட்டு உரத்துல வந்து உங்களுக்கு வந்து வெப்பத்தன்மை ரொம்பவே அதிகமா இருக்கும்.
ஓகே.
இது மக்கிறதுக்கு முழுசா மக்கிறதுக்கு 1.5 இயர் ஆகும்னா கண்டிப்பா.
ஓ, 1.5 இயரா?
இதை நீங்க தொட்டு பாத்தீங்கன்னாலே தெரியும் பயங்கர ஹீட்டா இருக்கும்.
ஓகே.
இதுல 1.5 வருஷம் ஆயிருச்சு அப்படின்றது இதுல இருக்கக்கூடிய பால்ஸ் எல்லாமே பிளாஸ்ட் ஆயிரும்.
ம்.
பிளாஸ்ட் ஆகி உங்களுக்கு பவுடர் ஃபார்ம்ல வந்துடும்.
ஓகே.
நம்ம கஸ்டமருக்கு சப்ளை பண்ணும்போது பாத்தீங்க அப்படின்னா 90% இருந்து 85% வரைக்கும் பவுடரா கொடுப்போம். 15% வந்து பால்ஸ் பால்ஸா வரும், கிரானுல்ஸ் வரும்.
ஓகே.
ஸோ இதுவுமே இப்போ ரெடியாக கிடைக்குமா மேம்?
உங்களுக்கு வேணுமா ரெடியாக எடுத்துக்கலாம். அது வந்து 1.5 வருஷம் மக்கள் கொட்டுறது அந்த லாஸ்ட்ல இருக்குங்க.
ஓகே.
இது வந்து இப்போ கொண்டாந்து கொட்டினது தான்.
ஸோ இந்த உரமுமே எல்லா செடிகளுக்கும் பயன்படுத்தலாம்.
தாராளமாக பயன்படுத்தலாம். ஆட்டு உரம் பயன்படுத்துறது வந்து வெயில் காலத்துல நீங்க பயன்படுத்துறீங்க அப்படின்னா தண்ணி அதிகமாக விடுற மாதிரி மண்புழு உரத்துக்கு அந்த பிரச்சனை இருக்காது.
ஓகே. ம்.
நம்ம வந்து பேக்கிங் யூனிட்ல இருக்கோங்க சார். இதுல பாத்தீங்க அப்படின்னா இப்போ நீங்க மண்புழு உரம், தொழு உரம், ஆட்டு உரம் எல்லாமே பார்த்திருப்பீங்க. அதை எல்லாத்தையும் கொண்டு வந்து இங்க கொட்டிடுவோங்க சார். கொட்டிட்டு இந்த மெஸ்ல சலிச்சு அதை அப்படியே பேக் பண்ணி கொடுத்துருவோங்க சார்.
ஓகே.
பேக் சைஸ் பாத்தீங்கன்னா 25 kg, 50 kg இந்த மாதிரி நம்ம கொடுத்துருவோங்க சார். ஸ்டார்டிங்லேயே பாத்தீங்கன்னா நான் சொல்லியிருப்பேங்க சார், பாட்டிங் மிக்ஸ்ன்றது நம்ம பண்ணிட்டு இருக்கோம்னு சொல்லியிருப்பேன். பாட்டிங் மிக்ஸ்ன்றது இதாங்க சார். இதுல பாத்தீங்கன்னா மண்புழு உரம், ஆட்டு உரம், கோகோ பித்து, வேப்ப புண்ணாக்கு, கடலை புண்ணாக்கு, செம்மண், இந்த மாதிரி எல்லா விதமானதுமே உயிரங்கள் இருக்குங்க சார்.
ம்.
இதை நீங்க டைரக்டா போட்டு பாட்டில் அப்படியே போட்டு செடி வச்சுக்கலாங்க சார்.
Okay ma'am.
அடிஷ்னலாக நீங்க எதுவுமே போட தேவை இருக்காது. இப்போ நீங்க தொழு உரம் வந்து உங்க களத்துல இருக்குமா பார்த்துருப்பீங்க. அது வந்து மக்கிட்டு இருக்கக்கூடிய ப்ராசஸ்ல இருக்கக்கூடிய தொழு உரம் சார். இந்த தொழு உரத்தை தொட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். களத்துல தொட்டு பார்த்ததுக்கும் இங்க தொட்டு பார்க்கறதுக்கும் உங்களுக்கு டிஃப்ரெண்ட் நிறையா இருக்குங்க சார். களத்தை தொட்டு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா கை வந்து ரொம்ப கொதிக்கிற அளவுக்கு ஹீட் இருக்கும். இதுல பாத்தீங்கன்னா குளு குளுன்னு தான் சார் இருக்கும். அந்த அளவுக்கு ஹீட்டை ஃபுல்லாக தணிச்சிருக்கும்.
Okay.
இதுதான் தொழு உரம். நம்ம கஸ்டமர் கொடுக்கும்போது பாத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ட்ரையா தான் கொடுப்போங்க சார்.
ஓகே. ஸோ கஸ்டமர் இப்போ நேரில் வந்து பார்க்கணும்னு ஆசைப்பட்டாங்கன்னா நேரில் வந்து விசிட் பண்ணுவாங்க.
தாராளமா பாத்துக்கலாங்க சார். இல்ல அது போக வந்து உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா நீங்க தாராளமா நேர்ல வந்து டவுட்ஸ் கேட்டுக்கலாம். இல்ல அப்படின்னா நீங்க ஃபோன் மூலியமா டவுட்ஸ் கேட்டுக்கலாங்க சார். நம்ம வந்து லிக்யூட் யூனிட்ல இருக்கோங்க சார். லிக்யூட் யூனிட்ல என்னென்ன இருக்குன்னு பாத்தீங்கன்னா பஞ்சகாவியா, மீன் அமிலம், ஜீவாமிர்தம், இஎம், ஹுமிக்கு, அக்னி அஸ்திரம் இந்த மாதிரி லிக்யூட் தயார் பண்ணிட்டு இருக்கோங்க சார். இது பாத்தீங்கன்னா பஞ்சகாவியாங்க சார்.
ம்.
இதுல பாத்தீங்க அப்படின்னா மாட்டு பால், தயிர், மாட்டுல இருந்து வரக்கூடிய 5 விதமானதை தயார் பண்றதுங்க சார். பால், தயிர், கோமியம், சாணம், நெய்யுங்க சார். இதெல்லாமே போடுவோம் சார். இது போக பாத்தீங்கன்னா அடிஷ்னலா வாழைப்பழம், இளநீர் இந்த மாதிரி பிளஸ் நாட்டு சக்கரை இது கொடுப்போங்க சார்.
இது எதுக்கு மேம் பயன்படுத்துவாங்க?
இது பாத்தீங்க அப்படின்னா செடியில வந்து ஃபங்கஸ் இருக்காம இருக்கும் இல்லைங்க சார், அதுக்காகவும் பயன்படுத்தலாம்.
ஓகே.
பிளஸ் வந்து வளர்ச்சி ஊக்கியாகவும் பயன்படுத்தலாங்க சார். இது பாத்தீங்கன்னா மீன் அமிலங்க சார்.
ஓகே.
மீனோட கழிவு, வாழைப்பழம், நாட்டு சக்கரை இது மூணு மட்டும் வச்சு பண்ணக்கூடிய ப்ராசஸ் சார்.
ம்.
இது பாத்தீங்க அப்படின்னா ரொம்பவே பெஸ்டா இருக்கும் வளர்ச்சி ஊக்கிங்க சார்.
ஓகே.
நான் உங்களுக்கு அடிஷ்னலா அக்னி அஸ்திரம்னு சொல்லியிருப்பேங்க சார். சில பேருக்கு வந்து அக்னி அஸ்திரம்னா என்னன்றது தெரியாம இருப்பாங்க. பிளஸ் அந்த தொல்லைனால நிறைய பேர் இருப்பாங்க சார். என்ன தொல்லைன்னு பாத்தீங்க அப்படின்னா இந்த செம்பருத்தி, வெண்டைக்காய், இந்த மாதிரி பச்சை மிளகாய் இதெல்லாம் பாத்தீங்கன்னா வெள்ளை கலர்ல வந்து ஒரு பூச்சி மாதிரி இருக்குங்க சார். அதுக்கு வந்து நீங்க அக்னி அஸ்திரத்தை அடிச்சீங்க அப்படின்னா ரொம்பவே நல்லா கண்ட்ரோல் இருக்குங்க சார். இதுதாங்க சார் அக்னி அஸ்திரம். இது பாத்தீங்கன்னா மாட்டு கோமியம், புகையில, வெள்ளைப்பூடு, இஞ்சி, பூண்டு இதை வச்சு தயார் பண்ணக்கூடிய காய்ச்சலுங்க சார்.
இதெல்லாம் எப்படி மேம் கொடுப்பீங்க கஸ்டமருக்கு?
இதெல்லாம் மினிமம் 1 லிட்டர் இருந்து பண்ணிக்கலாங்க சார். எம்எஸ்எஸ்ல வந்து நீங்க ஒரு 50 கிலோ மண்புழு உரம் எடுத்தீங்க அப்படின்னா பேக்குள்ளேயே வச்சு உங்களுக்கு பண்ணிக்கலாம். இல்ல எனக்கு வந்து பல்கா தேவைப்படும் அப்படின்னா அதுவும் பிரச்சனை இல்லை, பல்காவும் கொடுத்துக்கலாம், பிரச்சனை இல்லைங்க சார்.
ஓகே.
கஸ்டமருக்கு இந்த மாதிரி லைவா மண்புழுவும் கொடுப்போங்க சார். சில பேர் கேட்பாங்க, எங்க மண்புழு மட்டும் சப்ளை பண்ணுவீங்களான்னு கேட்பாங்க.
ஓகே.
அந்த மாதிரி கேட்டாங்க அப்படின்னா மண்புழு மட்டும் கொடுத்துக்கலாங்க சார்.
ஸோ இந்த மாதிரி மண்புழு மட்டும் கொடுத்துடலாம்.
இது வந்து மண்புழு மட்டும் வளர்க்கக்கூடிய யூனிட்டுங்க sir.
Okay.
Sir sales section unit. இதில் பார்த்தீங்கன்னா லைவ்ல கஸ்டமர் வருவாங்க, எனக்கு 10 கிலோ பேக் கொடுங்க, 25 கிலோ பேக் கொடுங்க அப்படின்னா 10 கிலோ 25 கிலோ மண்புழு உரம், ஆட்டு உரம், தொழு உரம், இந்த மாதிரி எல்லாமே நம்ம கொடுத்துருப்போங்க சார்.
ஓகே.
இதில் வந்து நமக்கு ஒரு பேக் 2 பேக் இந்த மாதிரியும் கொடுத்து சப்ளை கொடுத்துருக்கோம் நேரில் வரக்கூடிய கஸ்டமருக்கு. அது போக பார்த்தீங்கன்னா இதில் இருக்க லிஸ்ட்டில் இருக்க எல்லாமே நம்ம சப்ளை தயார் பண்ணிட்டு இருக்கோங்க சார்.
ஓகே. ஸோ 21 வகை இது நீங்கள் தயார் பண்ணுறீங்களா?
இது வந்து நம்ம இது போகவும் இன்னும் அடிஷ்னலாக ஆட் பண்ண வேண்டியது இருக்குங்க சார். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா லிக்யூடு ப்ளஸ் வந்து வேப்ப முன்னாக ஐட்டம் மட்டும்தாங்க சார்.
ஓகே.
அது போக தான் மண்புழு உரம், ஆட்டு உரம், தொழு உரம் இந்த மாதிரிலாம்.
ம்.
இப்போ வேப்ப முன்னாக்கு யூனிட்னா இதுங்க சார். 1 கிலோ 2 கிலோ கேட்டாங்க அப்படின்னா வேப்ப முன்னாக்கு, கடலை புண்ணாக்கு, ஆமணக்கு புண்ணாக்கு, புங்கன் புண்ணாக்கு, இழுப்பு அந்த மாதிரிங்க சார்.
ம்.
இதே பார்த்தீங்கன்னா 5 வகை புண்ணாக்கும் இருக்குங்க சார்.
ஓகே.
5 விதமான புண்ணாக்கும் கலந்துருக்கும். அது போக பார்த்தீங்கன்னா போன்மில்.
ஸோ இதெல்லாம் செடிகளுக்கு பயன்படுத்துவாங்களா?
ஆமாங்க சார். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வளர்ச்சிக்கு, ஒவ்வொன்றும் ஒவ்வொரு யூசேஜுக்காக இருக்கும்.
ஓகே. மேம் இதெல்லாம் வாங்கணும்னு நினச்சா எப்படி மேம் ஆர்டர் பண்ணுறது?
சார் இதெல்லாம் இப்போ நம்மகிட்ட வேணும், ஆர்டர் கொடுக்கணும் அப்படின்னீங்கன்னா கீழே தெரிற நம்பருக்கு நீங்கள் எப்போ வேணுமா கான்டாக்ட் பண்ணலாங்க சார். ஆஃபீஸ் டைம் இருந்துச்சு அப்படின்னா 9 to 5 நீங்கள் கால் பண்ணலாம், பிரச்சனை இல்லை. நீங்கள் இல்லை ரீட்டைல் ஹோல்சேல் எடுக்கணும் அப்படின்னா 9047570550ன்னு சொல்லி நம்ம எம்டி சார் நம்பர் தாங்க சார். டேரெக்டாக உங்களுக்கு எம்டிஏ பேசுவாங்க. நீங்கள் அவங்களோட நம்பர் கேட்டு உங்க டவுட்ஸும் தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் எப்போ வேணுமோ ஆர்டரும் கொடுத்துக்கலாங்க சார். 99945 நம்பர் இருக்கும். அது பார்த்தீங்க அப்படின்னா ஆஃபீஸ் நம்பர். நீங்கள் 9 to 5 கொடுத்து கால் பண்ணீங்க அப்படின்னா அந்த டவுட்ஸும் கிளியர் பண்ணிப்பாங்க சார்.
ஓகே.